செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். நேற்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமான ஒரு காணொலி வழங்கியிருந்தோம். இஸ்ரேல் இராணுவம் பலஸ்தீனர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறது என்று அது தொடர்பான காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார் ஒரு இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய பெண் பதவி நிலை அதிகாரி ஒருவர் என்றெல்லாம் நாங்கள் தகவல்களை வெளியிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து அவர் இஸ்ரேல் பிரதமரின் முகத்திலே காரி துப்பிவிட்டு அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தோம் என்று நாம் குறிப்பிட்டிருந்தோம். அவருடைய பெயர் மேஜர் ஜெனரல் ஜிஃபத் டோமர் யெருஷலாமி என்று கூட குறிப்பிட்டிருந்தோம். இன்றைய தினம் அறிய முடிகிறது, அவர் திடீரென மாயமாக மறைந்திருக்கிறார், காணாமல் போயிருக்கிறார் என்று சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பில் இஸ்ரேல் பிரதமரும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலிலே மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. இப்போது வான், கடல், தரை மார்க்கமான தேடுதல்கள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். நேற்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமான ஒரு தகவலை வெளியிட்டிருந்தோம் காணொலி வடிவிலே. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய பிரதம சட்டத்துறை அதிகாரியாக கடமையாற்றிய மேஜர் ஜெனரல் இஃபத் டோமர் யெருஷல்மி அவர்கள் ஒரு பெண் பதவி நிலை அதிகாரி. அவர் பதவி நிலை அதிகாரியாக தன்னுடைய மிக முக்கியமாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளிலே கடமையாற்றியவர். பிறகு அவர் தன்னுடைய பதவியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். குறிப்பாக அவர் பதவி விலகுவதற்கு காரணமாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தது, இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் குறிப்பாக டெல் அவிவ் பிராந்தியத்திலே மிக முக்கியமாக இந்த பரபரப்பு ஏற்படுத்திய தகவலாக இருந்தது. அவர்கள் பலஸ்தீனத்திலிருந்து வந்த பணைய கைதிகள் அல்லது பிடித்து கொண்டு வரப்பட்ட பணைய கைதிகள் அல்லது யுத்த களத்திலே பெற்றுக்கொள்ளப்பட்ட பணைய கைதிகளை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்கின்ற காணொளி பகிரங்கமாக தன்னுடைய அனுமதியின் கீழ் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே இப்போது குறித்த தகவலை வெளியிட்ட இஸ்ரேல் இராணுவத்திலிருந்து வெளியேறுவதாக அறிவித்த குறித்த பெண் மேஜர் ஜெனரல் இப்போது காணாமல் போயிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை பின்னேரத்திலிருந்து அவர் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அவர் பயன்படுத்திய வாகனம் டெல் அவிவ் பிராந்தியத்தில் மிக முக்கியமான சன நடமாட்டம் உள்ள ஒரு பிராந்தியத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஹட்சுக் கடற்கரை அதாவது பிராந்தியத்திலே அவருடைய வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றமை கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்குதான் அவர் இறுதியாக தோன்றியிருந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து செல்வதற்கு முன்னர் ஒரு குறிப்பொன்றை எழுதி வைத்திருந்ததாகவும் அது ஒரு தற்கொலை குறிப்பாக கருதப்படுவதாகவும் ஹீப்ரு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதில் ஒரு வசனம் சேர்க்கப்பட்டிருந்ததாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதில் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது, அதாவது உங்களை நான் மிகவுமே விரும்புகிறேன், குடும்பத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று அவர் அதில் குறிப்பிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அந்த வாசகங்கள் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இந்த நிலையில் அவருடைய காணாமல் போதலை தொடர்ந்து அவருடைய குடும்பத்தினர் போலீசாரிடம் அல்லது பாதுகாப்பு படைகளிடம் அல்லது உத்தியோகபூர்வமான முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள் பாதுகாப்பு துறையினருக்கு. அதனைத் தொடர்ந்து தேடுதல் வேட்டைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தேடுதல் வேட்டைகள் என்கின்ற போது ஆகாய, தரை, கடல் மார்க்கமாக, அதாவது ஆகாயம், தரை, கடல் மார்க்கமான தேடுதல் வேட்டைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே எவ்வாறாயினும் அவரை கண்டுகொள்வதற்கு இன்னும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரால் முடியவில்லை என்று தெரிகிறது. இதேவேளை அவர் தன்னுடைய தொலைபேசியிலிருந்து தன்னுடைய வீட்டாரோடு இறுதியாக மீண்டும் தொடர்பு கொண்டதாகவும் அந்த தொடர்பு கொள்ளுதல் தான் இறுதியாக அவருக்கு கிடைத்த தொலைபேசி சமிக்ஞைகள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த தொலைபேசி சமிக்ஞைகளை வைத்து இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும், என்றாலும் தொலைபேசி கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன, தொலைபேசி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எப்படியோ அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கும் அதற்கும் இப்போது தொடர்பு இல்லை என்று தெரிகிறது. ஆனால் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த இவர் இஸ்ரேல் இராணுவத்தின் மூலமான பாதுகாப்பு படைகளின் உத்தியோகபூர்வ பாதுகாப்பு படைகளினுடைய விசாரணைகளுக்கு ஆஜராவதற்கு முன்பு தன்னுடைய உடற்தகைமை குறித்து நிரூபிப்பதற்கான மருத்துவ பரிசோதனைகளில் கலந்து கொள்வதற்காக சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இதுவரை அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நேரத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இது தொடர்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், இஸ்ரேல் இராணுவம் இவ்வாறு பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்தது என்று வெளிவந்திருக்கக்கூடிய காணொளிகள் முறையற்ற விதத்தில் வெளிவந்திருக்கின்றன. அதாவது அவர்களினுடைய விளம்பரப்படுத்தல் அல்லது சந்தைப்படுத்தல் பகுதி என்று சொல்லலாம், அல்லது மிக முக்கியமாக அதனை எங்களுக்கு விளம்பரப்படுத்தல் பகுதி என்று சொன்னால்தான் இந்த காணொலிக்கு பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட துறைசார் அதிகாரிகள் முறையாக நடந்து கொள்ளாமைதான் அந்த காணொலி வெளியே வருவதற்கு காரணம் என்று அவர் சாடியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அந்த பதவி நிலை அதிகாரி தெரிவித்திருந்தார், தன்னுடைய ஒப்புதலின் பிரகாரம் தான் 2024ஆம் ஆண்டு அது வெளிவந்திருந்தது என்று. இந்த நிலையில் இப்போது அந்த தகவலை வெளியிட்ட பெண் இஸ்ரேல் இராணுவ முன்னாள் மேஜர் ஜெனரல் பதவி நிலை அதிகாரி தான் இப்போது காணாமல் போயிருக்கிறார். அந்த பதவி நிலை அதிகாரியின் காணாமல் போதலோடு எங்களுக்கு சில விடயங்களையும் வெளிக்கொணரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இஸ்ரேல் பிரதமரின் முகத்தில் காரி துப்பியதை போன்ற நிகழ்வு தானே இது, அப்படித்தானே? இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் இஸ்ரேலியர்கள், ஆனால் அவர்களை பயங்கரவாதிகள் என்று நாங்கள் அழைக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் பாலியல் ரீதியான சேட்டைகளில் ஈடுபடுகின்ற போது தன் மனது குருத்தலாக இருக்கிறது என்பதற்காக அதனை வெளிக்கொண்டு வந்த இராணுவ அதிகாரியை இஸ்ரேல் சும்மா விட்டு பார்த்து கொண்டிருக்குமா? இல்லை அல்லவா? அப்படியானால் இலங்கையிலே லசந்த விக்ரமதுங்கவுக்கு நடந்தது போன்று, அதே போல இலங்கையிலே இன்னும் பல ஊடகவியலாளர்களுக்கு நடந்தது போன்ற நிகழ்வுகள் எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கின்றன. போத்தல ஜெயந்தவாக இருக்கலாம், பிரதீப் எக்னெலிகொடவாக இருக்கலாம். இவர்களுக்கு நடந்த விடயங்களை ஞாபகத்திலே வைக்கின்ற போது ஒரு விடயம் தெளிவாகிறது. இலங்கையிலே அப்படி என்றால், அதுவும் இஸ்ரேலிலே ஊடகவியலாளர்களாக அல்லாமல், ஏற்கனவே பல ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பெண்ணிலை அதிகாரி இப்படி ஒரு, அதுவும் ஒரு ஆணுமல்ல பெண், இப்படி ஒரு வெளிக்கொணர்வை கொண்டு வந்துவிட்டு இஸ்ரேல் போன்ற ஜனநாயக மற்ற நாட்டிலே எப்படி பாதுகாப்பாக இருப்பார்?
ஒரு மனிதர் ஒரு சாதாரணமான வெளிக்கொணர்வை கொண்டு வந்தாலே அவருக்கு பல பிரச்சனை. அப்படி இருக்கும்போது ஒரு சர்வதேச ரீதியாக பேசுபொருளாக இருக்கக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒருவருடைய தலைமையின் கீழ் இருக்கின்ற பயங்கரவாத அமைப்பு, அதனைச் சேர்ந்தவர்கள் பகிரங்கமாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்ற காணொளி வெளிவந்ததனை தொடர்ந்து, அது தொடர்பில் தகவல்கள் வெளியிட்டதனை தொடர்ந்து இவரை வைத்துக்கொண்டு பாதுகாப்பாகவா இருப்பார்கள் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர்? அப்படி என்றால் ஒரு விடயம் புலப்படுகிறது. இஸ்ரேலினுடைய இந்த பெண் பாதுகாப்பு மேஜர் ஜெனரல் பதவி நிலை அதிகாரி ஒன்றில் இஸ்ரேல் இராணுவத்தினராலேயே கடத்திச் செல்லப்பட்டிருக்க வேண்டும், அல்லது இஸ்ரேல் அரசாங்கத்தால் மறைமுகமாக அவருக்கு ஏதும் நடந்திருக்க வேண்டும். என்றால் அவருடைய வாகனம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவர் மருத்துவ பரிசோதனைகளுக்காக வந்தார் என்றால் மருத்துவ பரிசோதனைகள் முடிவடைந்ததன் பிறகு வீடு செல்ல வேண்டும் அல்லவா? அடுத்து வீட்டில் ஒரு கடித குறிப்பு பெறப்பட்டிருக்கிறது என்றால் அது அவருடைய கையெழுத்திலேயே எழுதப்பட்டதா அல்லது அவருக்கு பிறகு அது எழுதி வைக்கப்பட்டதா என்பது தொடர்பிலும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. அவைகள் உறுதி செய்யப்பட வேண்டும். ஆகவே மிக முக்கியமாக இந்த பதவி நிலை பெண் அதிகாரி சர்வதேசத்திற்கு வெளிக்கொண்டு வந்த தகவல்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இனப்படுகொலை செய்த இஸ்ரேலியர்கள் என்ற அந்த வாசகத்திற்கு அணி சேர்ப்பதாக இருந்தது. என்றால் இஸ்ரேலியர்கள் என்றால் யூதர்கள் என்றால் ஒழுக்கமற்றவர்கள் என்பதனை காட்டுகின்ற மற்றுமொரு சந்தர்ப்பமாக அது இருந்தது. சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனிதாபிமான விதிமுறைகளை மீறி ஒரு யுத்தம் நடைபெறுகிறது என்றால் அந்த யுத்தத்தில் ஈடுபடுகின்ற நேரடி போரின் போது பெற்றுக்கொள்ளப்படுகின்ற பணைய கைதிகளினுடைய பராமரிப்பு தொடர்பான சர்வதேச வரையறைகள் மீறப்படுகிறது என்றால் அதனை வெளிக்கொண்டு வருகின்ற ஒருவர் அந்த சொந்த இராணுவத்தைச் சேர்ந்தவர் ஒருவராக இருக்கின்ற பட்சத்தில் இஸ்ரேல் அவரை இன்னும் அலங்கரித்து வைத்துக் கொள்ளும் என்று எதிர்பார்க்க முடியாது அல்லவா? அவர் மீது ஏற்பட்ட கோபம் அவரை சாட்சியாளராக சர்வதேசத்திலே ஒப்படைக்க விடாது தடுக்கும் ஒரு செயற்பாட்டை கண்டிப்பாக அவர்களுக்கு முன்னெடுக்க தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு செயற்பாடாகத்தான் இதனை கருத தோன்றுகிறது. ஏனென்றால் சில வேளை அவரே வெறுப்பில் தற்கொலை செய்து கொள்ள முனைகிறாரா என்பது ஒரு புறம் கேள்வியாக இருக்கிறது. அவர் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர் சுயமாக கொடுக்கின்ற பதிலை வைத்து அதனை புரிந்து கொள்ளலாம். அது உண்மையில் அவருடைய தற்கொலை முயற்சியா அல்லது இஸ்ரேல் பிரதமரின் தூண்டுதலில் அல்லது பாதுகாப்பு அமைச்சரினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடைய தூண்டுதலிலே இது இடம்பெற்றதா என்பதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனால் இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் தெரிவித்திருக்கிறார், மிக முக்கியமாக இது அவ்வளவு நல்ல ஒரு விடயம் அல்ல என்று. பாதுகாப்பு படைகளின் அவசரப்பட்டு கொண்டு மூன்று இப்போது தப்பியோடியவர் ஆகாயத்தில் என்ன நின்று கொண்டா தப்பி ஓடிக்கொண்டிருப்பார் ஆகாயத்தில் சென்று தேடுதல் நடாத்துவதற்கு என உலங்கு வானூர்திகள் வேறு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஆகாயத்திலிருந்து பார்த்து கீழே எங்காவது ஒளிந்து கொண்டிருக்கிறாரா என்று பார்ப்பதற்கு என்ன இது சின்ன பிள்ளைகளினுடைய விளையாட்டா?
அது ஒரு பயங்கரவாதியாக ஒளிந்திருக்கிறார். அவர்களுடைய மொழியிலேயே சொல்வதனை வைத்து பார்த்தால் இது அவர்களுடைய இராணுவ சிப்பாய் ஒருவர், அவர்களினுடைய இராணுவம் வேண்டாம் என்று தூக்கி வீசிவிட்டு சென்றவர் எங்கு சென்றார் என்று தேடி அறிந்து கொள்ள முடியாமலா இருக்கும் அவ்வளவு முப்படைகளையும் பயன்படுத்தி தேடுகின்ற அளவுக்கு? அப்படியென்றால் தன்னுடைய இராணுவ சிப்பாய் எங்கு சென்றார் என்றே தெரியாத இஸ்ரேல் பலஸ்தீனத்தில் எப்படி ஹமாஸ் இங்குதான் இருக்கிறது என்று துல்லியமாக அறிந்து கொள்கிறது? தன் சிப்பாயை அறிந்து கொள்ள முடியாத இஸ்ரேல் அவ்வளவு துல்லியமாக அவர்களை அறிந்துதான் கட்டிடங்கள் மீது தாக்குதல் நடாத்துகிறதா? அப்படி என்றால் கண்மூடித்தனமாகத்தான் அவர்கள் கட்டிடங்கள் மீது தாக்குதல் நடாத்துகிறார்கள் என்பதனை அவர்களே அவர்களுடைய செயற்பாடுகள் மூலம் நிரூபிக்கின்றார்கள் இல்லையா? அப்படி என்றால் அவர்கள் சொல்லாமல் சொல்வதென்ன, பலஸ்தீனிலே சாதாரண மக்களையும் தான் தாக்குகிறோம் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் இதன் மூலம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.